கோவிட் காலத்தில் எரிக்கப்பட்ட இருநூற்று எழுபத்து ஆறு முஸ்லிம்களின் உடல்கள் பகிரங்கமாக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அரசாங்கம் அப்படின்னா இதோட முடிஞ்சிருச்சாது.
ශ්‍රී ලංකා රජය විසින් සමාවක් අයද සිටීම පිණිස ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා.
ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை பறித்து அவர்களினுடைய இறுதி கிரியைகளை கூட சரியாக செய்ய விடாத கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம், மெத்திகா விதானகே தலைமையிலான விசேட குழு, இவைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாதா? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். உலகையே அதிர வைத்த கோவிட் தொற்றினால் இலங்கைக்குள்ளே பதினேழாயிரம் பேர் உயிரிழந்திருந்தார்கள் என்ற செய்தி உங்கள் அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக இந்த கோவிட் நைன்டீன் தொற்று இலங்கையினுடைய அத்தனை பேருக்கும் பாதிப்பாக அமைந்திருந்தாலும் கூட இந்த தொற்றினுடைய வடுக்கள் இன்னமும் ஆறாமல் இருப்பது இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் தான். அதற்கு காரணம், உலகளாவிய நியதியின் அடிப்படையிலே ஜனாசாக்களை இல்லைன்னா கோவிட் தொற்றினால் உயிரிழக்கின்ற நபர்களை அடக்கம் செய்ய முடியும் என்ற தகவல்களையும் விஞ்ஞான ரீதியிலான ஆதாரங்களை முன்வைத்து உலக சுகாதார அமைப்பு கூட முன்வைத்திருந்த நிலையிலும் கூட இலங்கைக்குள்ளே ஒரு இனத்துக்கு எதிரான அக்கிரமமாக இந்த நாட்டுக்குள்ளே உயிரிழக்கின்ற கோவிட் தொற்றினால் உயிரிழக்கின்ற நபர்களினுடைய உடல்களை எரிக்க வேண்டும் என்ற ஒற்றைப்படை தீர்ப்பை எடுத்திருந்தது அப்பொழுதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம். இந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நீர்கொழும்பிலே தொடங்கி இலங்கையினுடைய பல பாகங்களிலும் மரணித்த சுமார் இருநூற்று எழுபத்து ஆறு முஸ்லிம்களினுடைய உடல்கள் எரிக்கப்பட்டிருந்தன. அவர்களினுடைய இறுதி கிரியைகள் அடக்கம் செய்யப்பட வேண்டும், அவர்களினுடைய ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற பகிரங்கமான பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தும் கூட அதே அரசாங்கத்துக்குள்ளே முஸ்லிம்கள் பலர் அமைச்சர்களாக இருந்தும் கூட அந்த எந்த கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் ஒரு நிபுணத்துவ குழு என்று அவர்கள் வழங்கிய முடிவின் அடிப்படையிலே அப்பொழுதைய கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் அந்த உடல்களை எரித்திருந்தன. இப்படி இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட விவகாரத்துக்கு எதிராக உலகளாவிய ரீதியிலே பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இலங்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகங்களிலும் பல்வேறு போராட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன, நடாத்தப்பட்டிருந்தன. ஆனால் இறுதியாக இந்த தீர்மானங்கள் பிழையானது. எனவே ஜனாசாக்களை மட்டுமல்ல, கோவிட் தொற்றினால் உயிரிழந்த நபர்களினுடைய உடல்களை அடக்கம் செய்யவும் முடியும் என்ற தீர்மானம் பின்னர் தான் எடுக்கப்படுகிறது. இருநூற்று எழுபத்து ஆறு பேரினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டதன் பின்னர் தான் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. அப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டதன் பின்னர் தான் ஓட்டமாவடி மஜ்மா நகரிலே ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டன. அங்கே முஸ்லிம்களினுடைய உடல்கள் மட்டுமல்ல, பிற மதத்தவர்களினுடைய உடல்களும் கூட அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன.
இன்றளவிலும் கூட நீங்கள் அங்கே சென்றால் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த தகவல்களை எல்லாம் சேகரித்துதான் முன்னாள் அமைச்சர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களினுடைய புதல்வர் அமான் அஷ்ரப் ஒரு ஆவணப்படத்தையும் தயாரித்திருக்கிறார், ஓட்ட மாவடி என்று. அதனுடைய முதல் பிரதியை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அண்மையிலே பலருக்கு வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த படத்துக்கு எதிரான கருத்துக்களும் இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே வலுப்பெற ஆரம்பித்திருக்கின்றன. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட குழுக்களினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்களினுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டிருந்தன. ஆனால் அதிலே ஆணித்தரமாக கோட்டாபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்ட மிகப்பெரிய ஒரு இனவாத செயற்பாடு இது என்பதை அவர்கள் சரியாக அந்த ஆவணப்படத்திலே சொல்லவில்லை என்ற குற்றச்சாட்டுக்களும் ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் கடந்த கோட்டாபய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கத்திலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனத்துக்கு எதிரான இந்த இனவாத செயற்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று இப்பொழுதைய அரசாங்கத்தினுடைய ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்தன இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்.
කොවිඩ් දහනවයට ගොදුරු වූ මුස්ලිම් ජාතික පුද්ගලයන් දෙසිය හැත්තෑ හය දෙනෙකුගේ මෘතදේහය ආදාහනය කර තිබෙනවා. කොවිඩ් දහනවය වසංගතය අතරතුර ශ්‍රී ලංකාව තුළ බලාත්මක කරන ලද අනිවාර්ය ආදාහන ප්‍රතිපත්තිය හේතුවෙන් බලපෑමට ලක් වූ සමාජ කොටස් වලින් ශ්‍රී ලංකා රජය විසින් සමාවක් අයද සිටීම පිණිස ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා. මේ විවිධ විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ හා කමිටුවල නිර්දේශ අනුව තමයි ඒ රාජ්‍ය ප්‍රතිපත්තිය තීරණය වෙලා ක්‍රියාත්මක කළේ. ඒ ප්‍රතිපත්තිය එලෙසින් ක්‍රියාත්මක කිරීම නිසා පීඩාවට පත්වෙච්ච මුස්ලිම් ජනතාවගේ ලංකා ආණ්ඩුව වශයෙන් සමාව අයද සිටීමක් තමයි මේ තුලින් අපේක්ෂා කරන්නේ.
நீர்வளங்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி ஆகியோர்கள் அமைச்சரவைக்கு தாக்கல் செய்திருக்கின்ற ஒரு பத்திரத்தின் அடிப்படையில் தான் இலங்கை அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் என்று பந்துல குணவர்தன இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார். இருநூற்று எழுபத்தாறு பேரினுடைய உடல்கள் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளையே கொன்று அழித்து விட்டு அந்த சமூகத்தினுடைய உரிமைகளை முழுமையாக மறுத்துவிட்டு பறித்தெடுத்து விட்டு மன்னிப்பு கேட்டால் எல்லாமே சரியாகி விடுமா? இந்த சம்பவத்தினுடைய பிரதான நபர்களாக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை, அதே நேரத்திலே இந்த தீர்மானங்களை எடுப்பதற்கு உந்துதல் சக்தியாக இருந்த முழு உலகமுமே அடக்கம் செய்யவும் முடியும் என்று தீர்மானித்திருக்கின்ற நிலையில், இல்லை இலங்கைக்குள்ளே அடக்கம் செய்ய முடியாது, எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் தண்ணீரை சுத்தமான தண்ணீராக வழங்க வேண்டும் என்றெல்லாம் பயமுறுத்தி இந்த தீர்மானத்துக்கு வழிவகுத்த மெத்திகா விதானகே இன்று வெளிநாட்டிலே சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அந்த உணர்வுகளை பறித்தெடுத்தவர்களுக்கும் அந்த உணர்வுகளை வலுக்கட்டாயமாக எரித்தவர்களுக்கும் எதிராக எப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறதோ அதுதான் அந்த மனித உரிமை மீறலுக்கும் அந்த உணர்வுகளை பறித்தெடுத்தமைக்கும் கொடுக்கின்ற மிகப்பெரிய மன்னிப்பாக இருக்கும். எனவே அமைச்சர்களான அலி சப்ரி மற்றும் ஜீவன் தொண்டமான், உங்களிடத்திலும் ஒரு பணிவான கேள்வி இருக்கிறது. உங்களுடைய முயற்சி பாராட்டத்தக்கது. ஆனால் இதில் மன்னிப்பு மட்டும் கிடைத்துவிட்டால் எல்லாமே சரியாகி விடுமா? ஏனென்றால் இன்னொரு தடவையும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் ஒரு இனத்தினுடைய உணர்வுகளை அழித்துவிட்டு அவர்களினுடைய உரிமைகளை பறித்துவிட்டு அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பின்னர் இன்னும் ஒரு அரசாங்கம் வந்து மன்னிப்பு கேட்கும். அப்படிப்பட்ட கருப்பான ஒரு நிகழ்வுக்கு உங்களுடைய செயற்பாடுகள் முன்னுதாரணமாக அமைந்துவிடக் கூடாது என்பது வேண்டுகோள். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், எப்பொழுது அந்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறதோ அதுதான் அந்த சமூகத்துக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய மன்னிப்பாக இருக்கும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் என்னும் ஒரு தொகுப்பில்.